தமிழ்நாட்டின் திருக்கடவூர் ஆயுள் விருத்திக்காக மக்கள் கூடும் ஒரு புண்ணிய தலம். இங்குதான் மரணத்தையே தண்டித்தார் சிவபெருமான். இந்த கதையின் ஆரம்பம் மிருகண்டு முனிவரிடம் தொடங்குகிறது. குழந்தை வரம் வேண்டி அவர் சிவனை நோக்கி கடுந்தவம் இருந்தார். சிவன் தோன்றி, நூறாண்டு வாழும் அறிவற்ற மகனை விரும்புகிறாயா, அல்லது பதினாறே ஆண்டுகள் வாழும் அறிவும் பக்தியும் கொண்ட மகனை விரும்புகிறாயா என கேட்டார். அவனது பதினாறாவது பிறந்த நாள் வந்தது. அவனது ஆயுள் முடியும் நாள். பெற்றோர் கதறி அழுதனர். ஆனால் மார்க்கண்டேயன் தன் சிவனை காண திருக்கடவூருக்கு ஓடினான். ஆலயத்தின் கருவறைக்குள் நுழைந்து, என் சிவனே கதி என்று அந்த மூல லிங்கத்தையே இறுக கட்டிக்கொண்டு சிவனையே சரணடைந்தான். சரியான நேரத்தில் மரணத்தின் அதிபதியான யமன் தன் எருமை கடா வாகனத்தில் பாசக்கயிற்றுடன் அங்கே தோன்றினான். அடுத்த கணம் அந்த சிவலிங்கம் மகா கோபத்துடன் வெடித்துச் சிதறியது. உள்ளிருந்து தன் பக்தனையும் தன்னையும் அவமதித்த யமன் மீது கோபம் கொண்டு காலசம்ஹார மூர்த்தியாக சிவபெருமான் வெளிப்பட்டார். என் பக்தனின் உயிரையா எடுப்பாய் என்று கர்ஜித்த சிவன் காலனான யமனையே தன் திருப்பாதத்தால் உதைத்து வீழ்த்தினார். மரணமே ஒரு கணம் நின்றது. பின் தன் பக்தன் மார்க்கண்டேயனை பார்த்து, நீ பயந்தது போதும். இன்றிலிருந்து நீ பதினாறு வயதிலேயே என்றென்றும் சிரஞ்சீவியாக வாழ்வாய் என்று வரம் அருளினார். மரணத்தையே வென்ற தலம் இது என்பதால் இன்றும் தங்களின் நீண்ட ஆயுளுக்காக பக்தர்கள் இங்கு வந்து காலசம்ஹார மூர்த்தியை வழிபட்டுச் செல்கின்றனர்.